ஆதி பௌத்திகம் குறித்த பாடல். பனியால் இடியால் படர் வாடையினாலும் துணி தென்றலினால் சுகமும் தனையனைய நீரினாம் இன் பின்னலு நெருப்பினாம் துயரின் போரில் பௌத்திகமாகும் என்று ஐம்பெரும் பூதங்களால் வரும் இன்ப துன்பங்கள் கூறப்படுகிறது. தன்னால் பிறரால் தனக்கு வரும் தீங்கு நலம் இன்னா விலங்கு அரவம் தேள் எறும்பு செந்முதல் நீர் அட்டை அலவன் முதலை மீன் அரவம் ஆதியினாம் கட்டமும் எங்கான் மிகமே காண் என்று உயிர்களால் வரும் இன்ப துன்பம் ஆத்தியாத்மிகமாக கூறப்படுகிறது. வினைகளே இன்ப துன்பங்களுக்கு காரணம். வினை போகமே உடம்பு. ஆதலால் வினைகள் அனைத்தையும் விட்டுவிடு விட்டுவிடு என்று அடுக்குத் தொடரால் கூறி அருளினார். முந்தைய பாடலில் முருகனை நினையாத மனம் உருகாது கல்லாக இருக்கும் என்று கூறி, அடுத்த இப்பாடலில் அம்மனத்திற்கு உபதேசமாக இடு நினை என்று அழகாக உபதேசிக்கிறார். மனமே பிழைக்கும் வழி.